Hi hello, welcome to my channel. நான் உங்கள் எஸ்எல் தகடூர் தமிழச்சி. இந்த உலகத்திலேயே ஃப்ரீயாக ஒன்றே ஒன்று தான் வாங்க முடியும். என்ன சொல்லுங்க பார்க்கலாம்? அட்வைஸ் இல்லைங்களா? ஃப்ரீயாக யார் வேணாலும் கொடுக்கலாம், யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் நமக்குள்ளே இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன தெரியுங்களா? ஏற்கனவே பயங்கர குழப்பத்தில் இருப்பாருங்க. இப்போ ஒரு படிப்பாக இருக்கட்டும், இன்ஜினியரிங் போகலாமா இல்லை எம்பிபிஎஸ் படிக்கலாமா, ஒரு வேலைக்கு போகலாம், இந்த வேலைக்கு போகலாமா இல்லை வேறு வேலைக்கு போகலாமா, இல்லை சொந்த தொழில் செய்யலாமா, இந்த மாதிரி பல நேரங்களில் நிறைய பேர் பல குழப்பங்களோடு தான் இன்னும் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. நம்மளே ஏகப்பட்ட குழப்பத்தில் இருப்போம். இதில் ஃப்ரீ தானே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நீ இந்த வேலைக்கு பதிலாக சொந்த தொழில் ஸ்டார்ட் பண்ண, அதில் ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும், கொஞ்ச நாள் வந்து கஷ்டமாக தான் இருக்கும், அப்புறம் போக போக சரியாக போயிடும் அப்படின்னு சில பேர். ஆனால் இவர் நம்மளால் சொந்த தொழில் செய்கிறதுக்கான பணம் கிடையாது, அந்த காலம் காத்திருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு இடம் கிடையாது. அப்படி இருக்கும்போது சரி நம்ம ஏதாவது ஒரு வேலைக்கு தான் போகணும் அப்படின்னு முட்டி மோதி ஒரு முடிவோடு உட்காந்துட்ருப்பாங்க. அப்போ தான் இப்படி ஒரு செய்தியோடு ஒருத்தர் வந்து சேருவார். அப்போ என்னங்க தோணும்? அப்பா சாமி, இப்போ தான் ஒரு முடிவு எடுத்தேன், அதுக்குள்ளே இன்னொரு குழப்பம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குழப்பங்களோடு சுற்றிக்கிட்டுறவங்க தனக்குன்னு ஏதோ ஒரு முடிவு எடுக்கும்போது அதையும் குழப்பி விட்டுறதுக்கு சில பேர் கிளம்பி வரும் இல்லைங்களா? சரி, இந்த குழப்பத்தெல்லாம் தவிர்க்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? இருக்குங்க. இந்த கதையை கேளுங்க, உங்களுக்கே புரியும். சரிங்களா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தை. அந்த சந்தையில் ஒருத்தர், ரெண்டு பேர் நண்பர்கள். அவங்க ஒரு பெரிய காய்கறி மார்க்கெட்டை வச்சு வேலையை பார்த்துட்ருக்காங்க. அப்போது பக்கத்து ஊர்களில் வந்து போகிறதுக்கான வசதி கிடையாது. அதனால் என்ன பண்ணுறாங்க இவங்க, அந்த சந்தையை அங்கே கொண்டு போய் போட்டாங்க அப்படின்னா இங்கே விற்கிறத விட அங்கே அதிகமாக விற்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பக்கத்து ஊருக்கு போகணும் அப்படின்னா ஒரு ரெண்டு நாளாவது வந்து பயணம் செஞ்சு போகணும். சரி, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது ஒரு நண்பர் சரி நமக்கு போகலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. முடிவெடுக்கும் போது இதை கேள்விப்பட்ட இன்னொரு நண்பர் என்ன பண்ணுறாரு, அவர் மட்டும் போனால் அவருக்கு லாபம் கிடைக்கும், நம்மளும் கூட சேர்ந்து போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பி போகிறாரு. அப்படி இருக்கும்போது அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க, ரெண்டு பேருமே போனால் எப்படி வியாபாரம் நடக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி. அதனால் என்ன பண்ணுறாங்க, இந்த ரெண்டு நண்பர்களும் ஒரு இடத்துல உட்காந்து பேசுகிறாங்க. நம்ம ரெண்டு பேருமே ஒரே நேரத்துக்கு போனோம் அப்படின்னா ரெண்டு பேருக்குமே வியாபாரம் நடக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஒருத்தர் பின்னாடி, அதாவது நீ போய் ஒரு காலம் ஒரு வார காலத்துக்கு அப்புறம் நான் வந்தேன் அப்படின்னா ஓரளவுக்கு வியாபாரம் உனக்கும் பாதிப்பு இருக்காது, எனக்கும் பாதிப்பு இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, யார் முதல்ல போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன தயக்கம். அப்போது இரண்டாவதாக வந்த நண்பர் என்ன பண்ணுறாருன்னா, அவங்க கூட சில பேர் வேலைக்குன்னு இருப்பாங்க பார்த்தீங்களா, அவர் என்ன பண்ணுறாங்க, முதலாளி முதலாளி முதல்ல நம்ம போயிடலாம், அப்போ தான் வியாபாரம் நம்மளுக்கு ரொம்ப நல்லா நடக்கும். எல்லாரும் காய்கறி வாங்கி முடிச்சிட்டாங்க அப்படின்னா பின்னாடி வரவருக்கு வியாபாரமே நடக்காது, அதனால் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம முன்னாடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தில் ஒருத்தர் சொல்லிடுறாரு. உடனே இந்த ரெண்டாவது நண்பர் என்ன பண்ணுறாரு, இங்கே பாருப்பா, முதல்ல நான் போகிறேன், ஏன்னா நான் போய் உன்னை பற்றி ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாம் நான் வந்து சொல்லி வைக்கிறேன். அப்போ நீ வந்த அப்படின்னா உனக்கு வந்து வே உங்கள் வியாபாரம் நல்லா நடக்கும், உன்னை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அதனால் நான் முன்னாடி போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் முதல் நண்பருக்கு இவர் போய் நம்மளுக்கு உதவி பண்ண போகிறாரா அப்படின்ற சந்தேகம், சந்தேகம் கிடையாது, அவர் உதவி பண்ண மாட்டார் அப்படின்றது இவருக்கு நல்லாவே தெரியும். சரி, இருந்தாலும் ஒத்துக்கிறாரு, நீயே போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்றத இங்கே பாருங்க. அந்த ஊருக்கு போகணுன்னா போகிற பாதைகள் எல்லாமே ரொம்ப மேடு பள்ளமாக குழியும் கல்லுமா இருக்கும். அது இவங்களோட மாட்டு வண்டிகள் போகும்போது அந்த மாட்டு வண்டிகள் என்ன பண்ணும், சரி ஓரளவுக்கு மாட்டு வண்டிகள் போக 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 அந்த பாதை சமமாக மாறிடும். நம்ம போகும்போது அந்த பாதை நம்மளுக்கு சிரமமாக இருக்காது இல்லைங்களா? ரெண்டாவது விஷயம், அவங்க மாடுகளில் போகும்போது மாடுகளுக்கு தீவனம் தேவை அப்படின்னா அங்கங்கே ஓய்வெடுக்கும் நேரங்களில் மாடுங்களை மேய வைக்கணும். போகிற வழிகளில் இவங்க பழைய புல்லெல்லாம் இது மேய்ஞ்சிருச்சு அப்படின்னா புது புல் முளைக்க ஆரம்பிக்கும். அப்போது நம்ம மாடுகளை நம்ம சாதாரணமாக, அதாவது சுலபமாக பச்சை புல்லுக்கு தேடி அலைய வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு இரண்டாவது. மூன்றாவது நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து காடுகளுக்குள்ளெல்லாம் நுழைஞ்சு போகணும். அப்படி போகும்போது தண்ணி வறட்சி ரொம்ப இருக்கும். அதனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, மழைக்காலங்களில் தேங்கிட்டோம், நம்ம போகிற வழியில் ஏதாவது மழை இருந்துச்சுன்னா திரும்பி வரும்போது நம்மளுக்கு தேவைப்படும் அப்படின்றதுனால அங்கங்கே குழிகளை வெட்டி வச்சுருப்பாங்க. அதில் தண்ணீர் தேங்க வைக்கும். அப்போது நம்ம பின்னாடி போகும்போது நம்மளுக்கு அது தண்ணீர் சுமந்து போக வேண்டிய அவசியம் கிடையாது.
அப்படின்னு மூணாவது விஷயம் இல்லைங்களா? ஓய்வெடுக்கும் நேரங்களில் அந்த போகிற வழிகளில் வேறு என்னது பாதிப்பு இருக்கா, இல்லை ஓய்வெடுக்கிறதுக்கு தே தேவையான அனைத்து பண்டங்களும் நம்மளால் கொண்டு போனால் கொண்டு போக முடியுமா அப்படின்றத இவங்க கொண்டு போகிறத வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ விஷயங்களும் மனசில் வச்சுக்கிட்டு முதல் நண்பர் என்ன பண்ணுறாரு, இரண்டாவது நண்பரை நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடறாரு. இவரும் மாடுகளில் எல்லாத்தையும் கட்டிக்கிட்டு மாட்டு வண்டியை ஓட்ட ஆரம்பிக்கிறாரு. போகும்போது ரொம்ப தூரம் பயணத்துக்கு அப்புறம் காட்டு பாதைக்குள்ளே நுழையணும். அப்போது அந்த காட்டு பாதைகளிலிருந்து ஒரு கூட்டமாக, அதாவது ஒரு ஏழு எட்டு பேர் வந்து தொப்புன்னு நனைஞ்சு வெளியில் வராங்க. இவங்களை பார்த்த உடனே என்னடா காட்டுக்குள்ளே இருந்து இவ்வளோ சொட்ட சொட்ட தண்ணியோட வெளியில் வராங்களே, யாராக இருக்கும் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதல் நண்பர் என்ன இரண்டாவது நண்பர் என்ன கேட்குறாரு, யார்ப்பா நீங்கள், எங்கேருந்து வரீங்க, ஏன் அப்படி நனைஞ்சு வரீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அங்கே காட்டுக்குள்ளே ரொம்ப மழை மழை இருந்ததுனால அங்கே ஆற்றுல தண்ணி அடிச்சிட்டு போகுது. அதை கடந்து வரணும்னா அதில் நீச்சல் அடித்து தான் வரணும். அப்படி வர்றதுனால நாங்கள் ஃபுல்லாக நனைஞ்சு போயிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே என்ன பண்ணுறாங்க, ஓ நம்ம காட்டுக்குள்ளே தண்ணிக்கு பஞ்சம் கிடையாது அப்படின்னு இவங்க நினச்சிக்கிறாங்க. உடனே அந்த கூட்டத்தில் இருந்த ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, ஏன் நீங்கள் கஷ்டப்பட்டு இந்த தண்ணியை சுமந்து கொண்டு போகணும், போகிறதுனால உங்களுக்கு சுமை அதிகமாக இருக்கிறதுனால மாட்டு வண்டி சுலபமாக போக முடியாது, இந்த தண்ணீரெல்லாம் இங்கேயே கொட்டிட்டு போயிடுங்க, போகிற வழியில் நீங்கள் சீக்கிரமாகவும் சுலபமாகவும் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏழு நபரில் ஒருத்தர் சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே இந்த இரண்டாவது நண்பருக்கு இது சரின்னு பட்ட உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த தண்ணீரெல்லாம் இங்கேயே கொட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. கொட்டிட்டு இதுக்கப்புறம் எடை குறைவாக இருக்கிறதுனால என்ன பண்ணுறாங்க, அவங்க ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப வேகமாகவும் காட்டுக்குள்ளே போயிடுறாங்க. போய் பார்த்தா என்ன நடக்குது, கிராமத்துக்கு போகிறாங்களா இல்லை என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இரண்டாவது நண்பர் சாரி முதல் நண்பர் கிளம்பி வராரு. வண்டிகளெல்லாம் கட்டிக்கிட்டு வராரு. வரும் பாதையில் எப்படியோ சுலபமாக கடந்து வந்துடுறாரு. வந்த உடனே அதே மாதிரி காட்டுக்குள்ளே இருந்து நபர்கள் வெளியில் வராங்க. வரும்போதும் அவங்களுக்கும் இதே மாதிரி சொல்லப்படுது. சொன்னப்பட உடனே என்ன பண்ணுறாரு அந்த முதல் நண்பர், இவங்க சொன்னதில் கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை. உடனே என்ன பண்ணுறாரு, இறங்கி காட்டுக்குள்ளே கொஞ்சம் தூரம் நடந்து போய் மண்ணை வந்து கொஞ்சம் காலால் கிளறி பார்க்குறாரு. பார்க்கும்போது ரொம்ப வறட்சியாக இருக்குது. இவ்வளோ மழை பெஞ்சிருக்கு, தண்ணி ஆறில் அடிச்சுட்டு போகுது அப்படின்னா அவ்வளோ காட்டுக்குள்ளேயும் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமையா இருக்கும், ஏதோ தவறாக இருக்கே அப்படின்னு யூகிச்ச இவர் என்ன பண்ணுறாரு, அவங்க அந்த ஏழு நபரில் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, தண்ணி எங்கேயே கொட்டிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இருந்தாலும் அவர் மேல் நம்பிக்கை இல்லாததுனால அந்த தண்ணீரோடையே காட்டுக்குள்ளேயும் பயணம் பண்ணுறாரு. பண்ணிட்டு இரவாயிடுது. ஒரு இடத்துல உட்காந்து ஓய்வெடுக்கிறாங்க. ஓய்வெடுக்கும்போது மாடுகள் எல்லாம் உட்கார அந்த இடத்துல மேய ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சும் போது அங்கே உட்கார்ந்துட்டு இருந்த அந்த வியாபாரிகள் என்ன பண்ணுறாங்க, ஓர் இடத்துல விளக்குகளை வச்சுக்கிட்டு உட்கார்ந்து யார் வராங்க அப்படின்றத கண்காணிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் மாட்டு வண்டிகள் பக்கத்தில் யாராவது வராங்களா போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவலுக்கு நிற்க வச்சிட்ருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தா ஒரே ஆச்சரியம். ஆச்சரியம் அப்படின்னு சொல்கிறத விட ஷாக், பதட்டம். என்னடா இது அப்படின்னு பார்த்தா ஒரு மரத்துக்கு கீழே மனித எலும்பு கூண்டுகள் கீழே கிடக்கு. அதை பார்த்த உடனே அங்கே இருந்த வியாபாரிகளுக்கெல்லாம் கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிக்குது. யாருதுடா இது அப்படின்னு யோசிக்கும் போது ஏதோ சத்தம். அப்போ பார்த்தா அந்த காட்டுக்குள்ளே இருந்து வந்தாங்க பார்த்தீங்களா அந்த ஏழு எட்டு நண்பர்கள். அவங்க அந்த காட்டில் இருக்கிற வரப்போகிறவங்க கிட்டெல்லாம் கொள்ளையடிக்கிற கொள்ளைக்காரர்கள். அவங்க ஒரு சதி திட்டம் தீட்டியிருக்காங்க. இரண்டாவது நபர் வந்தார் பார்த்தீங்களா, அவர் வந்து என்ன பண்ணுறாரு, தண்ணியை கொட்டிட்டு போன உடனே கொஞ்ச நேரம் போன உடனே தண்ணீர் இல்லாமல் உணவு இல்லாமல் மரத்துக்கு கீழே எல்லாம் சுருண்டு விழுக ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்தில் இந்த கொள்ளைக்காரர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்கள கொன்னுட்டு அங்கிருந்த பண்டங்களை எல்லாம் திருடிட்டு போயிடுறாங்க. ஏன் அவங்க அந்த தண்ணியை கொட்ட வச்சாங்க அப்படின்னா, அவங்க ஒரு ஏழு பேர் தான் கள்ளக்காரர்கள், மற்றவங்க எல்லாமே இந்த பக்கம் வியாபாரிகள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த ஏழு பேரால் இவங்களை அவ்வளோ விரைவாகவும் இல்லை முடிஞ்ச அளவுக்கு போராடினாலும் இவங்களால் அதை அவங்கள வெற்றி கொள்ள முடியாது. அதனால் இந்த மாதிரி ஒன்று பண்ணி உணவில்லாமல் தண்ணி இல்லாமல் கீழே விழுந்ததுக்கப்புறம் அவங்கள கொன்று அவங்களோட பண்டங்கள் எல்லாம் திருடிட்டு போயிருக்காங்க. அவங்க அந்த சத்தம் கேட்டதுக்கப்புறம் அவங்கள பிடிச்சு விசாரிக்கும் போது என்ன நடந்தது அப்படின்றது தெரிய ஆரம்பிக்குது. இப்போ புரியுதுங்களா, அந்த எலும்பு கூண்டு யாருதுன்னா, இரண்டாவது நண்பர் வந்தார் இல்லைங்களா, அவங்க கூட வந்தவங்களும் அந்த நபரும் தண்ணீர் இல்லாமல் அந்த இடத்துல சுருண்டு விழும்போது கொல்லப்பட்டு அவங்க எலும்பு கூண்டா அங்கே கிடந்திருந்தாங்க. இப்போ உங்களுக்கு இந்த கதையிலிருந்து என்ன புரியுது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். இரண்டாவது நபர் என்ன பண்ணார், யாரோ ஒருத்தர் நம்ம முன்னாடி போகலாம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம போகும்போது போகிறதுனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமா, இல்லை நம்மளுக்கு ஏதாவது வந்து ஆதாயம் இருக்குமா, இல்லை இது நல்லதா கெட்டதா அப்படின்னு யோசிக்காமல் யாரோ சொன்ன ஒரு வார்த்தைக்காக நம்பிக்கிட்டு அதே தான் தான் முன்னாடி போகணும் அப்படின்னு யோசிக்காமல் இவர் பாட்டுக்கு நான் போகிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டார். ரெண்டாவது, அந்த கள்ளர்கள் சொல்லும்போது கொஞ்சம் கூட இவங்க சொல்கிறது உண்மைதானா, இல்லை ஏதாவது சூழ்ச்சி இருக்கா, இல்லை இது உண்மையாகவே இதுக்கு ஏதாவது மாற்றம் இருக்கா அப்படின்றத யார் எது சொன்னாலும் அப்படியே நம்ம இருந்த தண்ணீரையும் உணவையும் அங்கேயே கொட்டிட்டு போனது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். அந்த இடத்துல ஒரு நிமிஷம் யோசிச்சிருந்தா அவங்க உயிர் போயிருக்காது இல்லையா? ஆனால் இரண்டாம் நபர் என்ன சொன்னார்? அவங்க சொல்கிறது உண்மையா பொய்யா அப்படின்னு ஃபஸ்ட்டு ஆராய்ஞ்சார் இல்லைங்களா? இந்த மாதிரி தான் மனித வாழ்க்கையும். எல்லாருமே அட்வைஸ் பண்ணுறது வந்து அவங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, இல்லை அதில் அனுபவப்பட்டிருக்காங்களோ இல்லையோ, அது எதையுமே யோசிக்காமல் மற்றவங்களுக்கு ஃப்ரீ தானே இது சொல்கிறதுனால அவங்களுக்கு ஏதோ லாபமும் கிடையாது நஷ்டமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்க சொல்லும் அட்வைஸு யார் வேணாலும் அட்வைஸ் சொல்லலாம், நல்லவங்களாகவும் இருக்கலாம், இல்லை நம்மளை வந்து சூழ்ச்சி செஞ்சு இந்த மாதிரி கெடுக்கிறவங்களாகவும் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணணும், நம்ம எந்த ஒரு அட்வைஸையும் நம்ம கேட்கும்போது என்ன பண்ணணும், முதல்ல ஆராயணும். ஆராய்ஞ்சதுக்கப்புறம் தான் அது உண்மையா பொய்யா அப்படின்னு நம்ம நமக்கு என்ன தேவை அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். நம்ம எல்லோரும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளோட வாழ்க்கைக்கு நம்மளோட சந்தோஷத்துக்கு இல்லாதது வேற என்ன இருக்குது நம்மளுக்கு? இப்போ வயசாகிறதுக்குள்ளே வீடு வாங்கியிருப்பா, இல்லை நீ வந்து உன்னால் முடியாதப்பவே வந்து குழந்தைக்கெல்லாம் கல்யாணம் பண்ணியிருப்பா அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் அதை செய்ய முடியுமா, அதை உன்னால் சமாளிக்க முடியுமா அப்படின்றது வந்து யாருக்கு தேவையோ அவங்களுக்கு மட்டுமே புரியும். சொல்கிறவங்களுக்கு வேறு எதுவுமே புரியாது இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு என்ன தேவை அப்படின்றது வந்து நம்ம தான் முடிவெடுக்கணும். மற்றவங்களை சொல்கிறது எல்லாமே சும்மா நம்ம அட்வைஸை அட்வைஸாக எடுத்துக்கணும். அதை முடிவுகளாக கொண்டு போனோம்னா கடைசியில் இரண்டாவது நண்பருக்கு நேர்ந்த கதை தான் நம்மளுக்கும் நேரும் அப்படின்ற ஒரு கதையை உங்களுக்கு சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.